பலஸ்தீன ஆதரவு போராட்டத்தின் போது சுயாதீன செனட்டர் லிடியா தோப் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் ஆஸ்திரேலிய பெடரல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அத்துடன் செனட்டர் குறித்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன் நேஷன் கட்சியின் தலைவர் பவுலின் ஹான்சன் வலியுறுத்தினார். பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து மெல்பேர்னில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தின் போது போராட்டக்காரர்கள் மத்தியில் உரையாற்றிய செனட்டர் லிடியா தோப் நாடாளுமன்றத்துக்கு தீ வைப்பேன் என மிரட்டினார். அத்துடன் காசா நிலவரத்தை ஆஸ்திரேலிய பூர்வக்குடி மக்களுடன் ஒப்பிட்டு கருத்து வெளியிட்டார். நாடாளுமன்றத்தை எரிப்பது தொடர்பில் அவர் விடுத்த எச்சரிக்கை அரசியல் புயலை கிளப்பிவிட்டுள்ளது. அதற்கு எதிராக லிபரல் கட்சி, ஒன் நேஷன் என்பன போர்க்கொடி தூக்கியுள்ளன. அவர் நாடாளுமன்றத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவர் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் செனட்டரின் கருத்து சட்டம் மற்றும் அரசமைப்பை மீறியுள்ளதா என்பது பற்றி பெடரல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கிடையில் தான் வன்முறையை ஆதரிக்கவில்லை எனவும் ஜனநாயக வழியிலேயே போராட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் இன்று காலை அறிக்கையொன்றின் ஊடாக சுயாதீன செனட்டர் லிடியா தோப் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஓர் அங்கமாக 7 பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு இன்று விடுவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நேற்று முன்தினம் முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. ஹமாஸ் அமைப்பிடம் 20 பணைய கைதிகள் வரை உயிருடன் சிறைப்பிடிக்கப்பட்டு உள்ளனர் என கூறப்படுகின்றது. அவர்களில் 7 பணைய கைதிகளை போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் அமைப்பு இன்று விடுவித்துள்ளது. இது பற்றிய தகவலை இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்ட பின்னர் பணைய கைதிகளின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஆனந்தத்தில் கூச்சலிட்டனர். இந்த கைதிகள் பரிமாற்ற நிகழ்வு டெல் அவிவ் நகரில் ஒரு பெரிய நிகழ்ச்சியாக நடைபெறும். இதனை நாடு முழுவதும் உள்ள பொதுவெளியில் அமைக்கப்பட்ட திரைகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளிப்பார்கள். அதேவேளை போர் நிறுத்தத்தை வரவேற்றிருந்த கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தி வந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் காசா மோதல் முடிவுக்கு வந்தது. இது நான் நிறுத்திய 8வது போர் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உலகம் முழுவதும் இருந்து குரல் எழுந்தது. இந்நிலையில் தான் ஜனாதிபதி ட்ரம்ப் காசா இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு ஒரு 20 அம்ச திட்டத்தை முன்வைத்தார். இது தொடர்பில் இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பினிடையே எகிப்தில் அமைதி பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டது. இருதரப்பும் உடன்பட்ட நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஹமாஸ் பிணை கைதிகளை விடுவிக்க தயாராகி கொண்டிருக்க இஸ்ரேலும் காசா மீதான தாக்குதலை நிறுத்தியது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேல் பயணப்படுகின்றார். தனது அதிகாரப்பூர்வ விமானமான ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதன்போது இந்த போர் ஓய்ந்தது, இனி எல்லாம் இயல்பாக இருக்கப் போகின்றது என்று நான் நம்புகின்றேன். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே அமைதி ஏற்படுவதில் கத்தாரின் பங்களிப்பு பாராட்டுக்குரியது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் முன்னெடுப்புகளும் பாராட்டுக்குரியது. ஹமாஸ் தரப்பிலிருந்து எதிர்பார்த்ததை விட முன்கூட்டியே பிணை கைதிகள் விடுவிக்கப்பட இருக்கின்றார்கள். காசா மீள் கட்டமைப்பை உறுதி செய்ய விரைவில் ஒரு அமைதி குழு உருவாக்கப்படும். இந்த போர் முடிவுக்கு வந்ததில் யூதர்கள், இஸ்லாமியர்கள், அரபு நாட்டவர்கள் என அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளனர் என்று குறிப்பிட்டார். இது நான் நிறுத்தியுள்ள 8வது போர். இப்போது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே போர் நடப்பதாக கேள்விப்பட்டேன். அந்த போர் குறித்து நான் திரும்பி வந்ததும் பார்க்க வேண்டும். ஏற்கனவே நான் உக்ரைன் ரஷ்யா போரையும் நிறுத்தும் முயற்சியில் உள்ளேன். நான் போர்களை நிறுத்துவதில் வல்லவன் என ட்ரம்ப் மேலும் குறிப்பிட்டார்.
வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் இடம்பெற்ற உரையாடல் தொடர்பான காணொளி தன் வசம் இருப்பதாகவும் அதனை விரைவில் வெளியிட உள்ளதாகவும் முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். முன்னாள் படை அதிகாரிகள் சிலருடன் இணைந்து நடத்திய ஊடக சந்திப்பின் போதே இந்த பரபரப்பு தகவலை வெளியிட்டார். 17ஆம் திகதி காலை மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ ஆகியோர் எரிக் சொல்ஹெய்ம், சர்வதேச மன்னிப்பு சபை பிரதிநிதி, ICR பிரதிநிதி ஆகியோருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். பயங்கரவாதிகளை சரணடைய வைப்பதற்குரிய வழிமுறை பற்றி இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இதன்போதுதான் வெள்ளைக்கொடி ஏந்தி வருதல் உள்ளிட்ட விடயங்கள் பற்றி கலந்துரையாடப்பட்டுள்ளன. எனினும் பயங்கரவாதிகளை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பதே எனது கட்டளையாக இருந்தது. ஏனெனில் சரணடைய வைத்திருந்தால் பிரபாகரனை மஹிந்த ராஜபக்ஷ முதலமைச்சராக்கியிருக்கக்கூடும். KP Pillayan ஆகியோருக்கு தாலாட்டப்பட்டது போல செய்யப்பட்டிருக்கும் எனவும் பொன்சேகா குறிப்பிட்டார். மேற்படி சந்திப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்களும் அறிந்திருந்தனர். என்னிடம் வீடியோ ஒன்றும் உள்ளது. அதனை விரைவில் வெளிப்படுத்துவேன். 17ஆம் தேதி கோட்டாபய ராஜபக்ச சவேந்திர சில்வாவுக்கு தொலைபேசி அழைப்பொன்றை ஏற்படுத்தியுள்ளார். குறித்த அழைப்பை எடுத்து கதைத்த பின்னர் தொலைபேசியை சவேந்திர சில்வா வைத்துள்ளார். அவரை சூழ ஊடகங்களின் கேமராக்கள் இருப்பதை அவர் மறந்திருந்தார். பாதுகாப்பு செயலாளரே எனக்கு அழைப்பை ஏற்படுத்தினார். சரணடைவதற்கு வெள்ளைக்கொடி ஏந்தி வருவது பற்றி கலந்துரையாடப்பட்டது என கூறினார். நாம் எல்லோரையும் கொல்வோம் என்றெல்லாம் தனக்கு முன்னால் இருந்த அதிகாரிகளிடம் சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். எனக்கு ராணுவத்தினர் இது பற்றி தெரியப்படுத்தவில்லை. களத்தில் இருந்தவர்களுக்குத்தான் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்கள் இவற்றை செவிமடுத்துக் கொண்டிருந்தனர். ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. என்னிடமும் உள்ளது. விரைவில் அதனை வழங்குவேன். இவற்றை செவிமடுத்துக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்கள் தான் வெள்ளைக்கொடி பற்றி கதைத்தனர். 2010 ஜனாதிபதி தேர்தலின் போது ஃபிரெட்ரிகா ஜேம்ஸ் என்ற பத்திரிகை ஆசிரியர் என்னை நேர்காணல் செய்வதற்கு வந்திருந்தார். வெள்ளைக்கொடி ஏந்தி வருபவர்கள் மீது சூடு நடத்தும் கதை ஏதும் இருந்ததா என வினவினார். இது பற்றி ஏற்கனவே இரு ஊடகவியலாளர்கள் என்னிடம் வினவினர் என்று மாத்திரமே நான் பதிலளித்திருந்தேன். இதை மட்டும்தான் நான் கூறினேன். ஆனால் வெள்ளைக்கொடி ஏந்தி வருபவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துமாறு நான் கூறினேன் என அவர் செய்தி வெளியிட்டார். இது அப்பட்டமான பொய்யாகும். எனக்கு எதிராக சேறு பூசுவதற்காகவே வெள்ளைக்கொடி வழக்கு பயன்படுத்தப்பட்டது என சரத் பொன்சேகா மேலும் குறிப்பிட்டார்.